வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒரு 5 நாள் வந்து கேரளாவுக்கு போயிட்டார். கேரளாவில் போய் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்கும்ல, என்னங்க உங்களுக்கெல்லாம் தெரியாதா, மூட்டு வலி தான் அதிகமாக கிடக்குது, அதில் வேறு தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப நேரம் நின்ட்டேன், மூட்டு வலி ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, அதனால் வந்து ஆயுர்வேதிக்கில் போய் சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கேட்க தான் போனேன். ஐடியா கேட்குறதுக்கு 5 நாளாயா அப்படிங்கிற மாதிரி தோணுதா? ஐடியா கேட்க போயிட்டு அப்புறமா சில மாந்திரியம்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த சிகிச்சைக்கு என்னென்ன பண்ணலாம், எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நாள் ஆனால் குணமாகும் அப்படின்னு பார்க்குறாரு. ரெண்டாவது வந்து ஆயுர்வேதத்தில் எடுக்கலாமா, இல்லை அலோபதியிலே வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடலாமா, ஜாலியாக போக ஆரம்பிச்சிடலாமா, இப்போ தான் நவீன டெக்னாலஜிலாம் அதிகமாகிடுச்சுல, அதனால் அதை பயன்படுத்தி நம்ம இது பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் ஐடியா மட்டும் கேட்டுட்டு வந்திருக்கிறார். சரி, இந்த மாதிரி கேப்பில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, வேலுமணி வந்து கொங்கு மண்டலத்துலேருந்து டெல்டா மாவட்டத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பிருச்சு. நம்ம இங்கே ஊரில் இல்லை, இவர் என்னத்துக்கு டெல்டாவுக்கு போனார் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து வேலுமணியை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் எம்எல்ஏ ஆதரவுலாம் நிறையா இருக்குது, நிறையா வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நடுவில் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சதே வேலுமணிக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேட்பாளர் இதில் நியமனத்துலேயும் வந்து யார் பேச்சையுமே அவர் கேட்கல, எந்த மாவட்ட செயலர் பேச்சையும் கேட்கல, எந்த மாஜிகள் பேச்சையுமே கேட்கல. அவரே தன்னிச்சையாக ஒரு சில முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி எடுத்து அவராக வந்து நியமனம் பண்ணி வேட்பாளராக அறிவிச்சிட்டார். அறிவித்த பிறகு அவங்களுக்கு வேலை பாருங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு ஆளுமையே கிடையாது. நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத கேட்கறது கிடையாது. நிர்வாகிகள் வந்து எதையாவது அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசலாம் அப்படின்னு நினச்சா அவர் வந்து அதை காது கொடுத்து கேட்கறதில்ல. அப்படி வந்து 2 பேருக்குமே முட்டிக்கு நிற்கிது. நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய ஒரு கேப்பே இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த கேப்பை வந்து அவங்க வந்து நெருங்கவே விட மாட்டேங்கிறாங்க அவர் கூட இருக்கிற ஆதரவாளர்கள் அப்படிங்கிறதும். அதே போல் பார்த்திங்கன்னா மாஜிகள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் சுத்தமாக பிடிக்கல. வேலுமணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைங்க அப்படின்னு சொன்னார். எதிர்காலத்தில் அது ஒரு பிரச்சனையாக வராமல் இருக்கும், நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை கேட்கவே இல்லை. இல்லை, சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கிடலாம், திமுகவுக்கு வந்து அந்த ஓட்டு போகாது, நமக்கு வந்து நம்பிக்கையாக ஓட்டு போடுவாங்க. நம்பிக்கையாக யார் ஓட்டு போடுறா? கட்சிக்காரனே இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஓட்டு போடுறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி சிறுபான்மையினர் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நம்பி வந்துடுவாங்களா? நம்பி வரமாட்டாங்க. நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைங்கன்னு சொன்னால் அதை கேட்கவே இல்லை. சரி, இப்போ வந்து கண்டிப்பாக ஒரு ஓரளவுக்காவது ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லாத்துக்கும். சரி, நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்கிறது ரொம்ப நல்லதுப்பா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இப்போ வந்து எடப்பாடி கூட ஆதரவு முன்னிலை மனநிலையில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய மாறி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் வந்து வேலுமணி என்ன செஞ்சுருக்கிறாரு, டெல்டா மாவட்டத்துக்கு வந்து வைத்திலிங்கத்தை சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி கூட இல்லை செய்தி கூட இருக்குது. என்ன காரணம்? ஓபிஎஸ் ஆதரவில் வைத்திலிங்கம் ரொம்ப ஓபிஎஸ்க்கு ரொம்ப வலதுகரமாக செயல்படக்கூடியவர். வைத்திலிங்கத்துக்கும் வேலுமணிக்கும் ஒரு சம்பந்தமே கிடையாது. ரெண்டு பேருமே அடித்தடியை அடிச்சுக்குவாங்க, பயங்கரமாக திட்டிக்குவாங்க. வேலுமணி என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் வந்து மாவட்ட செயலரா, எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் அவர் ஆட்களை வந்து நியமனம் பண்ணி நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வைத்திலிங்கத்துக்கும் வேலுமணிக்கும் சண்டை வந்து தான் அவர் வந்து எடப்பாடி சைடே போக மாட்டேங்கிறார் வைத்திலிங்கம். இந்த மாதிரி சமயத்தில் ரெண்டு பேருமே ராசி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது வந்து வேலுமணியும் வைத்திலிங்கமும் சந்திச்சிருக்காங்க, ரகசிய சந்திப்பு. இந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே அதிமுக வட்டாரங்களில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு எப்படி வேணாலும் இருக்கட்டும். அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுக ஓட்டு வங்கி கண்டிப்பாக அதிமுகவுக்கு தாங்க ஓட்டு போடுவாங்க, கிராமம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெட்டலைக்கு மவுசு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை அதெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டார். ரெட்டலை உழுகுற இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை அதிக இடங்களில் ஓட்டு விழுந்திருக்கு கிராமப்புறங்கள்லேயே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை மாற்றியாச்சு. இன்னும் எடப்பாடி பழனிசாமி ரெட்டலைக்குன்னு இருக்கிற வாக்கு வங்கி ரெட்டலையை விட்டு போவாதுங்க அப்படின்னு தான் அவர் நினச்சிட்டு இருக்கார். என்னவோ நினச்சிட்டு போட்டோம், அவர் பாட்டுக்கு அவர் நினைக்கிறாரு. அவர் நினப்புக்கு நம்ம ஒன்றும் குறுக்கீடு இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து திரும்பவும் பாஜக தான் மத்தியில் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து பிரச்சனையே இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து விட்டு போகிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வேலுமணி வந்துட்டார். அதனால தான் வைத்திலிங்கத்தை போய் சந்தித்து பேசியிருக்கிறாரு. ரிசல்ட் வந்த பிறகு நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு அதிமுக உருவாக்குவோம், ஒருங்கிணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வந்திருக்குது. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போகிறது வந்து மண்குதிரையை நம்பி ஆற்றுக்குள்ளே இறங்குற மாதிரி தான், அது வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே வந்துட்டாங்க. மாஜிகள் சொல்கிறது எதையுமே எடப்பாடி பழனிசாமி கேட்குறதே இல்லை. அவங்க என்ன பெரிய ஆளா, நான் சொல்கிறத கேளுங்க, நான் தான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இப்போ நிர்வாகிகள் சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்காதனால எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத நிர்வாகிகளோ தொண்டர்களோ கேட்கவே இல்லை. அதனால தான் பூத்து கமிட்டியெல்லாம் கூட ஆளே இல்லாமல் ஓடி போயிட்டாங்க எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ ஏற்பட்டு போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி வைத்திலிங்கம் ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். எப்படி வந்து நம்ம ஊரில் இல்லாத சமயத்தில் வேலுமணி அங்கே போனார், அவரை போய் ஏன் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி வேலுமணிக்கு ஒரு கண்காணிப்பு குழுவை ஒன்றா போட்டு அவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரு, யார் யாரெல்லாம் சந்திக்கிறாரு, என்னென்ன பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்டா மாவட்டத்தில் இருக்க மாவட்ட செயலர்கள் மாஜி காமராஜர் இவங்ககிட்டலாம் வந்து பேசியிருக்கிறாரு. எதுக்காக வந்தார், ஏன் வந்தார், என்ன பேசினார், என்னென்னலாம் செய்ய போகிறீங்க, கட்சிக்குள்ளே என்ன பண்ண போகிறீங்க, எனக்கு எதிராக டீம் உருவாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான சந்தேகங்களை முன்னாள் அமைச்சர் காமராஜர்கிட்ட கேட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்தல் முடிவுகள் வந்து ஜூன் 4ஆம் தேதி தான் வருது. அதுக்குள்ளே வந்து இப்போ உள்ள குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு விஷயந்தான், அதிமுக ஒரு 10 சீட்டாவது ஜெயிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 4 சீட்டாவது ஜெயிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 2 சீட்டாவது ஜெயிக்கணும், வாக்கு வங்கியை வந்து குறைக்காமல் வச்சுக்கணும். அப்படி குறைக்காமல் இருந்தால் கட்சி வந்து அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, கட்சிக்குள்ளே ஒரு குழப்பம் உருவாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.